சாட்டர்டே ஈவினிங் அம்மா வீட்டுக்கு தாங்க போயிருந்தோம். நாங்கள் வந்து எப்போதுமே வீக் எண்டு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகிறது பழக்கம். இப்போ ஒரு 2 வீக்ஸாக வந்து அம்மா வீட்டுக்கு போக முடியல. ஏன்னா தங்கச்சிக்கும் அவளுடைய ஒர்க்ஸ்ன்னு இருந்துச்சு, எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இந்த வாரம் கொஞ்சம் ஜாயின் பண்ணி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் தங்கச்சியும் பேசிட்டு போயிட்டு வந்தோம். ஒரு 2 ஹவர்ஸ் தாங்க இருந்திருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் மட்டும்தான் எங்களால் எல்லாரோடையும் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது. அடுத்த 1 ஹவர் அவங்கவுங்க ஒர்க்ஸுன்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. தங்கச்சி வந்து கொஞ்சம் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஸோ அவங்களுடைய ஒர்க்கை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிள்ளைங்க ரெண்டும் படிக்க ஆரம்பிச்சாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா நான் அப்பாட்ட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கேட்டிருந்தேன். அப்பா என்ன பண்ணிட்டாங்க, கருவேப்பிலை மரத்தையே உடச்சி கொண்டு வந்து போட்டுட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் நானும் உட்காந்து கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம், நம்ம ஸ்கூட்டியில் வச்சு இப்படியே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அப்பாவும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.